நானே இப்போ உன்ட்ட ஓட்டு கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, டேய் வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு, வீட்டுக்கு 5-6 செல்ஃபோனு, வேற என்னடா வேணும் எல்லாம் தள்ளி நான் பாட்டு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவரை காதில் பஞ்ச வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. என்ன கேட்ட? உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம், நீங்கள் வைத்த நகை அடமானம் வைத்த நகைகளை திருப்பி தருவோம், நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமானம் வையுங்கள், நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம். பேசினாரா இல்லையா? இதை நம்பி அடமானம் வச்சவன் தெருவில் தெரியான். எங்க ஏன் திருப்பி தரல? ஏன் திருப்பி தரல? இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க, கேட்காதா செய்வாங்க. பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நிறைய வேலை இருக்கு, கொல்ல வேலை இருக்கு. இங்க பாரு, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும். நாம் ஆளும்போது ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல, பாகுபாடு இல்லாது தனியார் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்தால் தான் என்ற நிலை மாறி அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆக சிறந்த கல்வியை கொடுத்து, இலவசமாக கொடுத்து, ஒரு ரூபா கட்டணம் இல்லாம கொடுத்து, 1ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நல்லா கவனிச்சுக்க. நீயே சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு. 11 பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான். கவலையே படாது. எங்கே போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சுடா. இத்தனீண்டு மூளை நிறைய வேலை. இங்க பார்க்க சொல்றான். டேய் அண்ணன் இப்ப பாக்குறேன், தேர்தலில் நீ ஒரு தடவை விவசாய பாரு. ஆமா, நீ இங்க பாரு, புரட்சினா இதை பெரியதுன்னு நினைக்காத. நீ புரட்சி அல்லண்டா, நீ பகத்சிங், நீ ராஜகுரு, நீ சுகதேவ், நீ சுபாஷ் சந்திர போஸ். ஒவ்வொருத்தனும் வீரன். நீ ஏன் நீ வந்து இங்க ஒரு மாபெரும் வீரன். நீ உனக்கு சோறு வருதா? நீ நம்ம பாட்டன் புலித்தவனை ஒரு தடவை நினைச்சு பார்த்துக்க. மருதுபாண்டியன் அழகமுத்து கோண பாரு, சுந்தரலிங்கம் தர பாரு, சுந்தரலிங்கம் அப்படிங்கிற சொல்ல நீ பாக்குற. நீ அப்படி வெள்ளையத்தேவனை ஒரு தடவை நினைச்சு பாரு, அப்படி பெருமையாயிரா. நாங்கெல்லாம் டே போடா அப்படின்னு போடா அப்படின்னு சும்மா நீ வந்து சோம்பிக்கிட்டு. முதல்ல இந்த ஸ்டாலின் படம், உதயநிதி படம் இதெல்லாம் கலந்து வச்சிருக்காங்களா அவனெல்லாம்.
போடா போடா, என் பிள்ளைகளை பாடுறா, என் தலைவன் படத்தை வச்சுட்டு தெரியுமா அப்படி. நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா, வீரனை சுமக்கணும். வெட்டி வெட்டி வேலை பார்க்க, வெட்டி சவடால் விடுறவனை பார்க்கக்கூடாது. நாங்க மோடிக்கு அஞ்ச மாட்டோம், ஈடிக்கு அஞ்ச மாட்டோம். அப்ப ஏன் அப்பா ஒரு காலில் மயன் ஒரு காலில் கட்டி பிடிச்சி கிடந்திய போய் டெல்லியில? எது கிடந்திய? ஏ, இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்கு, எந்த மாநிலத்தில் அது விளையாட்டு போட்டி தொடங்க, நலத்திட்டம் தொடங்க மோடியை கூட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்றேன். பாரதிய ஜனதா ஆள்ற மாநிலத்தில் அந்த ஆளை சீந்துறது இல்லை. செஸ் போட்டியா வாங்க, please please please. Khelo India வாங்க வாங்க. கேலோனா என்னங்க? இந்தியில விளையாட்டு. அப்ப போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா, ஆட்சிக்கு வந்தா ஹிந்தி தெரியும் வாடாவா? நானும் உன்னை நேசிக்கிறேன். நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒரு தலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானா லவ் பண்றேன். நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாது இந்த ஒரு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. 13 வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிலே இன்னும் 10 வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகை நட்டம் ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. அத விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா, உதயசூரியன் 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 உதயசூரியன், ரெட்டலை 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 போட்டாய்ப்பா போட்டா. அவன் வீட்டில தான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை.